நாயக்கரையா, உசுறு போயிடும் போல இருக்கியா. என் குழந்தைய காப்பாத்துங்கய்யா, என் குழந்தைய காப்பாத்துங்க.
யாரு?
என் கையிலேயே என் குழந்தை செத்துடும் போல இருக்கியா.
இரு, இருங்க இருங்க, என்ன ஆச்சு?
காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்க. 2 நாளா ரத்தம் வந்து எடுக்குதுயா, கண்ணே திறக்கல. எனக்கு வேற யார் யார் இருக்காங்க? காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்க.
2 நாளா நீல சட்டை எடு. எமர்ஜென்சி வார்டு அங்க இருக்கு.
उधर है साहब, टाइम हो गया।
ஐயா வணக்கம். Baby high fever danger urgent. நீங்க தான்.
I am sorry, come tomorrow morning.
யோ
कल सुबह आओ।
ஐயா, குழந்தை செத்து போறியா?
I am sorry, अभी एडमिशन नहीं।
சொல்லு.
अगर बीमार बढ़ जाएगा तो।
अरे बोला ना, क्या है?
ஐயரே, டாக்டர் பேர் என்னன்னு கேளுங்க.
आपका नाम क्या है साहब पूछ रहा है।
क्यों क्यों?
வீட்டு அட்ரஸ் என்னன்னு கேளுங்க.
आप कहाँ रहते हैं, घर का एड्रेस क्या है,
एड्रेस?
குழந்தை குட்டி இருக்கா என்ன எல்லாம் கேளுங்க.
कितने बाल बच्चे हैं आपको?
बच्चे?
இவர் குழந்தை நல்லா இருக்கணும்னா நம்ம குழந்தைய நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
अगर आपका बच्चे को फिक्र है तो ये बच्चे को
போங்க, குழந்தைக்கு வைத்தியம் பண்ணுங்க.
साहब बोल रहा।
போங்க.
Sister, sister.
குழந்தை சாவு கிடக்குது, நீங்களா என்ன சரைச்சுக்கிட்டு இருந்தீங்களா? என்ன ஐயரே, நீங்களாவது ஆம்புலன்ஸ் கூப்பிடக்கூடாது?
கூப்பிட்டோம், வரமாட்டாங்களாம்.
ஏன் வந்து சொன்னவன்?
அது சேரி பக்கம் வரமாட்டாங்களாம்.
ஓஹோ, சரி பக்கம் வரமாட்டாங்களா?
இல்லை, இது வரைக்கும் அங்கே ஆம்புலன்ஸ் வந்ததே இல்லையா.
என்ன வயசு குழந்தைக்கு?
1.5 வயசு.
இந்த குழந்தை செத்தா கொடுப்பானே அந்த டாக்டர். ஏழைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏழை உயிருக்கு அவ்வளவுதான் மதிப்பு இல்ல? என்ன ஐயரே, இந்த ஆம்புலன்ஸ் வேலை என்ன இருக்கு?
40-50,000 ரூபா இருக்கும் ஒரு ஆம்புலன்ஸ்.
வாங்குறோம், 5 வாங்குறோம், 5 வாங்கி தாராவில் நிறுத்துறோம். நமக்கு தான் ஓடும். ஏழைங்க ஆம்புலன்ஸ் பணக்காரருக்கு ஓடாது.
5ன்னா 5 5 20.
ஆகட்டும், வாங்குறோம். புரியுதா? உட்காருங்க.
பரவாயில்ல, நீங்கள்
.
இரு, அம்மாட்ட என்னன்னு கேளு.
ஐயோ,
ஒண்ணும் இல்லை, எல்லாம் நல்லபடியா நடக்க. என்ன என்னவா?
கண்டம் தப்பிச்சுட்டு தான். ஆனா 2 நாள் இங்கேயே இருந்து.
அது கிடக்கட்டும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. அம்மா ஒண்ணும் இல்லம்மா. இந்த டாக்டர் ஐயா இங்க
பயப்படாதீங்க.
ஐயோ.
கும்பிடு. ராசாயா, நீ ஒரு உயிரை காப்பாத்திருக்கிற, எங்களால முடியாது. நீ செஞ்சிருக்கிறையா. நான் தப்பா நினைக்காத.
தொப்பி போட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் தான் லால் பாய்.
எங்க?
அது அங்க செக்கச்செவல்னு உட்காந்துருக்காரு.
जी नायकर भाई आए, वेल नायकर भाई आए हैं।
பார்த்தா தெரியாது, பயங்கரமான ஆளு.
આહા હા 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 હા, આવો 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 આવો, ભલે પધારો ભલે પધારો. આ વાંગો વાંગો સૌખીમાં. હા,
તમારે દવા તે માસામાચુ.
हमारे दवाते माजा माचू.
અરે આને તો ગુજરાતી આવડે છે, એ આપણો માણસ છે. આવો
ஆய்க்கிற 3 பெரிய புள்ளிங்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க இங்க. லாலாஜியோட சேர்த்து 4. இவங்க 4 பேர் சொத்தையும் சேர்த்தா 100 கோடி ரூபாய் தேரும். பாக்குறதுக்கு அப்படியா இருக்கானுங்க. நம்ம லோக்கலு, இவனுங்க இன்டர்நேஷ்னல். இவனுங்க 4 பேர் நுழையாத நாடு கிடையாது, கடத்தாத பொருள் கிடையாது, இவனுங்களை தேடாத போலீஸும் கிடையாது. நம்ம 5வது.
આવો આવો Velubhai, meet our friends and meet my great friend, Mahim Dharavi area का बड़ा आदमी श्री वेलु नायकर, अपना वेलू भाई। और वेलू भाई इनसे मिलिए, ये जो है
I know Chandrakant Kohli साहब नाम Versova Madh Island king. 52 ports 4 thousand 400 ஹிந்தியில் என்ன?
400.
400 ஆத்மி.
पोरगा चांगला आहे.
ये है।
சலாம் அலைக்கும்.
वालेकुम अस्सलाम।
I know Mustafa Bhai, Kalbadevi Byculla king, big Simpy company, one hotel Dubai.
वल्लाह वल्लाह।
और ये
Reddy garu brothers all family working harbour boss, no going inside outside. Reddy garu permission no nothing.
అన్ని బాగా తెలుసుకున్నారన్నమాట.
हाँ, बहुत होमवर्क किया है इसने।
தெலுங்கு బాగా
రాదా? పర్వాలేదు.
आओ भाई।
अरे सवाल तो हजारों लोगों का है, हजारों लोगों का मजदूरी फंसा है। 6 महीना कोचे भूखा मरेगा, नहीं तो भीख मांगेगा।
நாய்க்கிறேன், பெரிய தகராறு போல் இருக்கு. கோழியும் ரெட்டியும் முட்டிக்கிறானுங்க, என்னன்னு புரியுதா?
ஹார்பர்ல போலீஸ் கெடுபிடி ஜாஸ்தி ஆயிடுச்சு. 6 மாசம் தொழில் ஆற போடணுங்கிறான் ரெட்டி, முடியாதுங்கிறான் கோலி. அதானே?
அது மட்டும் இல்ல, கோழி சரக்கம் பாய் சரக்கம் 30 லட்ச ரூபாய் மாட்டிக்கிச்சு கப்பல்ல. ரெட்டி எடுக்க முடியாதுங்கிறான், விடுவானா கோழி?
லாலாஜி, ரெட்டிக்காரு முடியாது, not possible not பாசிபிள்ங்கிறாரு. நான் ட்ரை பண்றேன், ஒன் ட்ரை.
ரெட்டியாரால முடியாததை நீ செய்ய போறியா?
ఇదిగో నువ్వు పచ్చ ఊరుకో.
கப்பல்ல இருந்து இவங்க சரக்க நான் வெளியே கொண்டு வரேன்.
నువ్వెలా తీసుకొస్తావు? మాటికిట్టా అవళదా
தெரியும், மாட்டிக்கிட்டா க்ளோஸ். ஆனா வெளியே கொண்டு வந்துட்டா கோழி சாப் கப்பல் மால் அவுட்.
हाँ ठीक है, ट्राई करो तुम।
नहीं नहीं, ये नहीं होगा.
ரெட்டியார ரெட்டியார ஐர ரெட்டியாரால முடியாததை நான் செஞ்சுட்டா அதுக்கப்புறம் ஹார்பர் என்னோடதுன்னு சொல்லுங்க.
ஐயர் அப்படியே சொல்லுங்க.
अगर हमारा साहब ने ये काम कर दिया तो उसके बाद हार्बर का किंग हमारा साहब होगा, रेड्डियार नहीं.
వీరు అలా మాట్లాడకూడదు.
కరెక్ట్, వీళ్ళతో మాట్లాడకూడదు. మాట్లాడితే మా స్టేటస్ తగ్గుతుంది. కావాలంటే మీరే మాట్లాడుకోండి.
వీరు
रेडिया जाने दो, किसी को काम तो करना ही है। मैंने फैसला कर लिया है, वेलू भाई ट्राई करेंगे।
लालाजी
नो। कोहली साहब आप क्या कहते हैं?
मंजूर है।
मंजूर।
ये मेरा आखिरी फैसला है। वेलू भाई, you do it.
கொன்னுட்டேன் நாய்க்கிறேன். நாய்க்கிறேன் நாய்க்கிறேன், இவ்வளவு நாள் கழிச்சு கடலுக்கு வந்திருக்கிறோம், வெறும் கையோட வந்துட்டேன் நாய்க்கிறேன். ஒரு புட்டி கொண்டாந்துருக்கணும் நாய்க்கிறேன்.
வேணும்னா கொண்டு வந்திருக்கிறது தானே.
தனியா வேற வந்துட்டேன் நாய்க்கிறேன், ஒரு குட்டி கொண்டாந்துருக்கணும் நாய்க்கிறேன்.
அவ்வளவு காஞ்சி கிடந்தா அதையும் கூட்டு வந்திருக்கிறது.
என்ன சொன்னீர்?
அவ்வளவு காஞ்சி கிடந்தா அதையும் கூட்டு வந்திருக்கிறதானே
நாய்க்கிறேன்.
வணக்கம் லாலாஜி. கோழி சரக்கையும் பாய் சரக்கையும் கொண்டு வந்திருக்கேன்.
अरे वाह, माल आ गया। वाह वेलू भाई, क्या कमाल किया।
गुड वेलू भाई।
अरे रेडी, अब क्या मुंह दिखाएगा? वेलू भाई, how much money? कितना तुमको पैसा देना?
பைசா வேணாம், இது என்னுடைய பரிசு ரெட்டியாருங்களுக்கு. பிரசன்டேஷன்.
तोहफा,
गिफ्ट।
ரெட்டியா இருக்கு.
నేను అప్పుడే చెప్పాను, ఇవదెల్లా విడకూడదు. ఇప్పుడు చూసారా?
కస్టమ్స్ ఇన్ఫార్మ్ పని కూడా ఎలా తెచ్చాడో తెలియదే.
ఈ ఇన్ఫార్మ్ కస్టమ్స్ అన్ని సరివరాదు. நம்ம ஆளுங்களை 4 பேர் வச்சு அவன் எல்லாமே முறிச்சு போட்டுக்கணும். ఇప్పుడేం ప్రయోజనం?
இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா ரெட்டி குடும்ப கௌரவம் అంతే.
గౌరవం మట్టం కాదు, రెడ్డి కుటుంబమే క్లోజ్. మన అందరం నెల్లూరు పోవాల్సిందే.
వీరు చంపే கொன்னுடு. அந்த வேலு நாயக்கன், அவன் பொண்டாட்டி, அந்த 2 குழந்தைகள் யாரும் உயிரோட இருக்கக்கூடாது.
ரெண்டு பேரும் அப்பா மடியிலே தூங்கிட்டாங்களா? சூர்யாவை பாருங்களேன், கால் மேல கால் போட்டுக்கிட்டு தூங்குறது கூட அப்பா மாதிரியே தூங்குறா. பெரியவனானா அப்பா மாதிரி ஆகணுமா? தினம் 100 தடவையாவது சொல்றா. நிஜமா?
தப்பு பண்றோம்.
ஏன்?
என் தொழில் என்னோட போட்டோம், இதுங்களுக்கு ஏன்? பசங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் வரக்கூடாது. இவங்கெல்லாம் படிக்கணும், பெரிய பெரிய படிப்பு படிக்கணும். முடியே ரெண்டையும் மெட்ராஸுக்கு அனுப்பு. சகிலா கூட தங்கி அங்கே படிக்கட்டும். அப்பதான் ஏன் பாதிப்பு இருக்காது. என்ன உன் குழந்தை ஒன்றை விட்டு வளருமேன்னு பாக்குறியா?
நீங்க இருப்பீங்களா? இவ்வளோ உயிரா இருக்கீங்க, இதுங்களை விட்டுட்டு எப்படி இருப்பீங்க?
நானா முக்கியம், இதுங்க தான் முக்கியம்.
என் மனசுல படத்தை சொல்லட்டுமா? நான் இப்ப செத்தா சந்தோஷமா சாவேன்.
பைத்தியம்.
சத்தியமா ரொம்ப சந்தோஷமா.
நாய்க்கரையா, நாய்க்கரையா, இந்த ஏழைய காப்பாத்துங்களே, என் உயிருக்கு ஆபத்து வந்திருக்கே. நாய்க்கரையா, நாய்க்கரையா, தயவு பண்ணி வாங்களே.
யாரு?
அம்மா, அவரை வர சொல்லுங்கம்மா, தயவு பண்ணி.
போதும்.
யாரு? யார் நீங்க?
நாகிரையாவை வர சொல்லாதீங்க, அவர் உயிருக்கு ஆபத்து. வேணாம், அவரை கொன்னுடுவாங்க.
நீலா, நீலா, உள்ள வாடி. நீலா,
அப்பா! ஐயோ!
நினைக்கிறேன் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்த
நீலா அஸ்தி கரையும் போது ரெட்டி குடும்பத்தில் ஒரு ஆம்பளை உயிரோடு இருக்கக்கூடாது.
हरि ओम ज्येष्ठ मासे भृगुवासरे नम भार्या नीला नान वेलो भार्या तर्पणं पासं साधं करिष्ये संकल्पः।
अबे कौन है?
ఎందుకు వచ్చారు ఇక్కడికి? ఎవరా ఇది? వదిలేరా నన్ను, వదిలేరా నన్ను, వద్దు వద్దు.
ఎవరు? ఎవరది? ఏం కావాలి?
పెద్దరెడ్డి గారిని చూడాలి.
నేనే పెద్దరెడ్డి. ఏం కావాలి?